ஏய் மாமா, டேய் எங்க போனா இவன்? சாப்பாடு கொண்டு வாடின்னு சொல்லிட்டு ஆளை காணுமே. ஏய் கருவாயா, ஏய் மாமா, மாமா சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிட வா மாமா. எங்க இருக்க? அச்சச்சோ, லேட்டா வந்துட்டோம்னு சொல்லி கோச்சுக்கிட்டான் போல, ஆளையே காணுமே. நாம வேற தனியா வந்துவிட்டோம், பயமா இருக்கு. ஏய் மாமா பயமா இருக்கு, எங்க இருக்க? என்ன அந்த பக்கம் இந்த பக்கம் எந்த பக்கமும் காணோம்.
காலங்காத்தாலே கஞ்சி கொண்டு வான்னு சொன்னதுக்கு எத்தனை மணிக்கு எடுத்துட்டு வர பாரு. ஓய்
ச்சே, நீயா மாமா பயந்துட்டேன். இப்படியே வந்து பயமுறுத்துருவாங்க. லூசு லூசு. அம்மா வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? இது என்னது இது? தாத்தா வட்டம் ஆளுன்னு சட்டையும் பாரு. உனக்கு வேற வேற சட்டையே இல்லையா?
ஏடி, திடீர்னு எங்க அப்பா கொல்லைக்கு போன்னு சொன்னாரு. அதான் என்ன பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு வர முடியும்னு சொல்லிட்டு எங்க அப்பாவுடைய பழைய சட்டை கிடந்தது, அதை எடுத்து மாட்டிக்கிட்டு வந்துட்டேன். ஆமா அது இருக்கட்டும், உன்னை எத்தனை மணிக்கு சாப்பாடு கொண்டு வர சொன்னேன்? இதான் வர நேரமா?
ஆ, அப்புறம் வீட்டில் எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுட்டு வர முடியும்? சாப்பாடெல்லாம் செஞ்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் வர முடியும்.
நீ வருவ வருவேன்னு எம்புட்டு நேரம் நான் இங்க காத்து கிடந்தேன் தெரியுமா?
ஆமாம் கடப்பீங்க காற்று. சரி வாங்க சாப்பிடலாம்.
ஏண்டி இம்புட்டு நேரமா எங்க ஒத்தையில உனக்காக காத்துக்கிட்டு இருக்கா, நீ பாட்டுக்கு வந்தவ அப்படியே கண்டுக்காம போற.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க மச்சான், கம்பு வந்து மேலே இடிக்குது, பார்த்து படாத இடத்துல பற்ற போகுது.
<laughs> பைத்தியக்காரி, எப்ப வர சொன்னதுக்கு எப்ப வந்திருக்கா பாரு.
எத்தனை மணிக்கு என்ன வர சொன்னடி, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி? எத்தனை மணிக்கு என்ன வர சொன்னடி, இப்ப எத்தனை மணிக்கு நீ?
சாப்பிடு மாமா, ஒரு வாய் தான் சாப்பிடு. இந்தா உனக்கு பிடிச்சிக்கும்னு சொல்லிட்டு தான் கருவாடு தொட்டுக்கெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்தேன். ஐயே என்னாச்சு இவளுக்கு? ஏ கனி, அடியே மாமா ஒரு வாய் ஊட்டிக்க மாமா. ஐயோ கடவுளே, என் பிள்ளைக்கு புத்தி பதிலிச்சு போய் நிக்குதே. ஏய் ஏ எருமை, ஏம்மா என்ன மணி, என்னடி ஆச்சு? என்னாச்சு உனக்கு? என்னமோ ஊட்டிக்க ஊட்டிக்கங்கிற, யாருக்கு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்க? என்னடி உடம்புக்கு எதுவும் முடியலையா? சாமியார்கிட்ட போய் ஒரு மந்திர பேர் வேணா போட்டுட்டு வரலாமா? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, விடு. ஐயோ கடவுளே, என் பிள்ளைக்கு என்னமோ ஆயிடுச்சே. அம்மா ஒன்றும் இல்லைம்மா, கலையோட ஞாபகம் வந்துச்சு அதான். இது நீ தானே மட்டும் அவனை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்க? அவனுக்கு உன்னை பத்தி ஒரு நாளும் நினைப்பு கிடையாது. வசந்திக்கிட்ட அவங்க ஆத்தா என்ன சொல்லியிருக்கா தெரியுமா? என் மருமக புள்ள பத்திக்கு துப்பு இல்லாதவ, அவளை விரட்டி விட்டுட்டு என் மகனுக்கு வேற ஒரு பொண்ணை பத்தி கட்டி கொடுக்க போறோம்னு சொல்லியிருக்கா. என்னம்மா சொல்ற? அந்த கிழவி அப்படியே சொல்லுச்சு? அது மட்டும் இல்ல, உன் புருஷங்காரன் என்னமோ நாம போய் 1 லட்சம் 2 லட்சம் பணம் கொடும்னு அவனை கேட்ட மாதிரியும் அவங்க ஆத்தா கிட்ட போய் இந்த மாதிரி என் மாமியார் வீட்டுல இருந்து என்னை அது கேட்கறாங்க இது கேட்கறாங்கன்னு சொல்லி அவங்க ஆத்தா கிட்ட ஏத்தி விட்டுருக்க முடியும். அப்பமே சொன்னேன், ஆயிரம் தான் சண்டையா இருந்தாலும் புருஷன் விட்டோட இருடி, அங்கிருந்து செத்த 5 நிமிஷம் கிளம்பி வந்துட்டு அவ்வளவுதான், மாமியாரை நாத்தனார் புருஷனோட மனசை மாத்தி என்ன வேணாலும் சாதிச்சு கொள்ளுன்னு சொன்னேன். காதுல வாங்கினியே? இப்ப பாரு அந்த ஈத்தரச்சிருக்க என்ன வேலை பண்ணி வச்சிருக்காளோ பாரு. எம்மா இனிமேலும் அவங்கள நான் சும்மா விட போறது இல்லம்மா. அவங்களுக்கு எவ்வளவு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா என்னை அனுப்பிட்டு என் புருஷனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க பாப்பாங்க. அவங்கள நான் என்ன செய்யறேன்னு மட்டும் பாருமா. என்னம்மா பண்ணு சாமி, இனி உன் வாழ்க்கை உன் கையில தான். அவங்க அப்பா அத்தா யாரும் வேணாம்னு சொல்லி வந்தாலே இப்ப போய் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டாலேன்னு சொல்லி உன் மாமியாருக்கு கோவமா இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. பண்டை மாத்திரம்லாம் இன்னும் நாங்க எதுவும் செய்யல, அதனாலதான் அந்த பொம்பளை இப்படி எல்லாம் பண்றா. அம்மா நீ உடனே போய் கிளம்பு, நாம ரெண்டு பேரும் இப்பவே அந்த வீட்டுக்கு போறோம். ஆத்தாளி மகளையும் என்னன்னு கேட்டு அவளுங்க எலும்பை எண்ணெய் எடுக்காம விடக்கூடாதுமா. என்னது, நான் வந்து உன் மாமியார் எலும்பை எண்ணெய் எடுக்கணுமா? ஏண்டி என்னத்துக்கு? என்னம்மா அப்ப எனக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தா நீ எதுவுமே கேட்க மாட்டியா?
எனக்குன்னு கேட்க யாருமே இல்லைன்னு சொல்லி தானே அவங்க இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிறாங்க. இந்த மாதிரி கனி, சரி சண்டை மேல ஆத்தா வீட்டில் வந்து உக்காந்துருக்கியா, உனக்கு சோறு போட வேண்டியது தான் ஏன் கடமை. இனி நீயாச்சு உன் வாழ்க்கையாவது. இது நாங்க ஒன்றும் பார்த்து முடிச்சு வைக்கலமா, நீயே தேடிக்கிட்ட வாழ்க்கை சரியா? என்ன பிரச்சனை வந்தாலும் நீ தான் சமாளிக்கணும். நீ கூப்பிடுறப்பெல்லாம் அங்க வந்து நின்று உனக்கு வக்காலத்து பண்ணிக்கிட்டே இருந்தா அந்த ஊருக்காரங்க எங்களை பத்தி என்னடி நினைப்பாங்க? இந்த பாரு, கல்யாணம் ஆகி 4 மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள மாவு கூட சேர்ந்துக்கிட்டாங்க. மாவுளுக்கு சண்டைனது ஓடி ஓடி வராங்க. மற்ற நேரத்துல வந்து என்னன்னு கூட எட்டி பார்க்கலன்னு யாரும் எங்களை அசிங்கமா பேசுவாங்களா பேச மாட்டாங்களா? அப்ப நீ அடுத்தவங்களுக்காக தான் வாழறியா? ஏன் வாழ்க்கையை பத்தி உனக்கு கவலை இல்லையா? உன் வாழ்க்கையை பத்தி கவலை இல்லாமலாம் கிடையாது. இன்னும் 10 நாளைக்கு இங்க இருக்கணும்னு நினைக்கிறியா? தாராளமா இருந்துட்டு போ. ஆயிரம் தான் நீ என் மகளா இருந்தாலும் உன் மட்டும் பிரச்சனையை நீ தான் முடிச்சுக்கணும். இப்பவுமே எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா சமாளிக்க கத்துக்கிட்டா தானே நீ தனியா வாழ்க்கை நடத்த முடியும். அப்புறம் பிறகு பின்னாடி எல்லாத்துக்கும் அம்மா இருக்காங்க அப்பா இருக்காங்கன்னு எங்களையே எதிர்பார்த்துக்கிட்டு நிப்ப. இந்த பாரு, இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு யாரையும் நம்பி வாழக்கூடாது. நம்ம வாழ்க்கையை நாமளே பார்த்துக்கிட்டா தான் உண்டு. நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். போய் சாப்பாடுற வேலையை பாரு. கனவு கன்றா பகல் கனவு. என்ன அம்மாவும் இப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க? நிஜமாவே கலைக்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களா? அப்படி பண்ணாங்கன்னா நான் எப்படி எல்லாத்தையும் சமாளிக்கிறது, என்ன பண்றது? நான் சும்மா ஊன்னு பேசினாலே என் மாமியார் ஊஹூன்னு சொல்றாங்க. என்னது இது, சோதனை மேலே சோதனையாக வந்துக்கிட்டே இருக்கு. அம்மா சொல்றதும் சரிதான். நம்ம வாழ்க்கையை நம்ம குடும்பத்தை நாம தான் பார்த்துக்கணும். எல்லாத்துக்கும் எடுத்ததுக்கெல்லாம் அப்பா அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு நின்னா அவ்வளவுதான். என்னைய மீறி எப்படி என் புருஷனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு பார்க்குறேன்.
என் அக்காவுக்கும் என் அம்மாவுக்கும் கனியை பற்றி எப்படியாவது புரிய வச்சிடலாம், இனி எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் குடும்பத்தை ஓட்டிடலாம்னு பார்த்தேன். அதுங்க ரெண்டும் எனக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்காம விடாதவா போலையே. புது சட்டை வெட்டியெல்லாம் எடுத்து கொடுத்து காலையில கிளம்புடா தம்பி, பொண்ணு பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிருக்குவே. இன்னைக்கு என்னென்னத்தை பண்ண போதுன்னு தெரியல.
டேய் கிளம்பிட்டியா? அக்கா பாக்குறதுக்கு எப்படிடா இருக்க? ஆலியா மாதிரியே இருக்கனா?
செத்து போன சுண்டல் மாரி மூஞ்ச வச்சுக்கிட்டு இதுக்கு ஆலியான்னு நினப்பு. ஆடுங்க ஆடுங்க, இன்னும் என்னென்ன ஆட்டத்தை பார்க்கணுமோ தெரியல. ஏகுமிதா, நாம என்ன முத கல்யாணம் பண்ணவா போறோம், ரெண்டாவது கல்யாணம் பண்ண தானே போறோம். அதுக்கு எதுக்கு இந்த ஆடம்பரம்?
இல்லை என்னடா இப்படி கேக்குற? அவங்களுக்கு மொத்தம் 5 பொண்ணுடா. எல்லா பொண்ணையும் நாங்க உனக்கே கட்டி வைக்கலாம்னு முடிவு பண்ணி வச்சிருக்கோம்.
ஒண்ணு பத்தாது, இதுல 5. சரி சரி.
அம்மா எங்க போச்சு? எவ்வளவுதான் சேலை எடுத்து வச்சிருந்தாலும் போற நேரமா பார்த்துதான் எதுவும் இல்லை எதுவும் இல்லைன்னு புலம்பிக்கிட்டு கிடக்கும். இதுக்கு இதே ஒரு வேலை. ஜாக்கெட்டு தேடுறதுக்கா 10 நேரம், புடவைய தேடுறதுக்கு 10 நேரம். என்னத்த சொல்ல, நல்ல நேரத்துல கிளம்பி போவேனா?
அப்ப இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கீங்க ரெண்டு பேரும்.
ஆமாடா, முடிஞ்ச அடுத்த வாரத்திலே கல்யாணத்தை முடிவு பண்ணிடுவோம். அது வரையும் உன் பொண்டாட்டி இந்த வீட்டு பக்கம் வராத பாத்துக்கோ, சரியா? என்ன ரெண்டு பேரும் ரெடியாச்சா? அப்புறம் ஒரு முக்கியமான கண்டிஷன், அங்க வந்து நான் தான் உங்க அம்மானு யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, ஓகேவா? ஏய் தம்பி, என்னைய உன் அக்கான்னு சொல்லணும். ஏய் நீயும் தான்.
ஏம்மா என்னடி இது கோலம்?
டேய் கோலம் இல்லடா, இதுதான் இந்த காலத்து ஃபேஷன். இப்ப இருக்கிற மருமகளுக்கெல்லாம் இப்படி இருந்தா பிடிக்கும். இதுதான் இந்த காலத்து ஃபேஷன்.
என்னம்மா போங்க, எனக்கு நீங்க ரெண்டு பேரும் செய்யறது சுத்தமா பிடிக்கவே இல்லை.
அம்மா இந்த சேலை என்னோடது தானே? என்னம்மா நீ என் மட்டும் சேலையை எடுத்து கட்டியிருக்க? மாவளோட சேலையை யாராவது கட்டுவாங்களா? ஏண்டி கட்டினா என்னது பே? நீ மட்டும் என்கிட்ட இருக்கிற சேலை எல்லாத்தையும் பிடிங்கிட்டு போறல, நான் உன் சேலை ஒண்ணு எடுத்து கட்டக்கூடாதா? கட்டுனா என்ன தப்பு?
பொறாமையில பொங்காதடி, உன்னோட அழகா இருக்கனே. இப்ப நாம ரெண்டு பேரும் ரோட்ல நடந்து போனா என்னைய உனக்கு தங்கச்சின்னு சொல்லுவாங்க. சரி வாங்க, நல்ல நேரம் ஆரம்பிக்க போது, கிளம்பலாம். அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரத்துல ராகுகாலம் வந்துரும், எதுவும் விளங்காது. ராகுகாலம் எப்பவோ முடிஞ்சிருச்சு மாமியாரே. இப்போ உங்க ரெண்டு பேருக்கும் யமகண்டம் ஆரம்பிக்க போகுது. நீயா? என்ன நீயா? நான் தான். ஏன் கண்ணு தெரியலையோ? ஐயே, இவ எதுக்கு இங்க வந்தா?
கனியே வந்துட்டியா?
சும்மா நடிக்காத கலை. உங்க அம்மா கூடயும் உங்க அக்கா கூடயும் சேர்ந்துக்கிட்டு புதுசா கல்யாணம் பண்ணிக்க போறியா? கல்யாணம் நல்லா இருக்கு கலை, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இதுக்கு தான் நீ என்னை கொண்டு போய் எங்க அத்தை வீட்டுல விட்டியா?
கனியே கனி, நான் சொல்றது கேளு கனியா, நான் அது காட்டி செய்யலடி.
நீ வாய் மூடு, எதுவும் சொல்ல தேவையில்லை. இதுக்கெல்லாம் யார் காரணம்னு எனக்கு நல்லா தெரியும். கனிய வாமா வாமா, ஊர்ல இருந்து இப்பதான் வந்திருப்பேன். எம்மா போய் மருமகளுக்கு காப்பி போட்டு கொண்டு வா. காப்பியா? காப்பி உங்க காப்பி யாருக்கிட்ட வேணும்? என்னைய பார்த்துட்டு நடிக்கிறீங்களா ரெண்டு பேரும்? என்ன கனி அப்படி எல்லாம் தப்பா சொல்லாத. நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் நானும் எங்க அம்மாவும் கோயிலுக்கு கிளம்புறோம். இன்னைக்கு உங்க ரெண்டு பேர் பேர்லயும் அபிஷேகம் பண்ண போறோம். இது முடிச்சிட்டு அடுத்தது வந்து கெடா வெட்டி பூசை வைக்க போறோம். கெடா வெட்டி பூசை தானே, இந்தா வச்சுட்டா போச்சு. மொத மருமவ இருக்கும்போதே இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க போறீங்களா அவனுக்கு? அப்படி என்னடி பணத்தாசை உங்களுக்கு? அப்படி நான் என்ன துரோகம் பண்ணேன்? ஏய் என்ன என்ன ஓர பேசுற? நீ தான் என் பிள்ளை வேணாம்னு ஓடி போயிட்டல, அப்புறம் எதுக்கு நீங்க வந்து நின்னு பேசிட்டு நிக்கிற? இப்போ என்ன உனக்கு? என் மவனுக்கு இன்னொரு கல்யாணம் நிக்க போறோம், அதனால என்னப்பா? அதனால என்னடி பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? ஏன் மவனே கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டான், வந்துட்டான் இப்பதான்.
டேய் அம்மா, நீ வேற ஒருத்தனை சும்மா இரு. கனி அப்படியெல்லாம் இல்லடி, எப்படியாவது இவங்களை சமாதானப்படுத்தி உன்னைய வீட்டுக்கு கூப்பிட்டு வரலாம்னு தான் எதை சொன்னேன். அதை இவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு எனக்கு பொண்ணு பார்க்க போறாங்க.
என்ன எங்களை சமாதானப்படுத்தி உன் பொண்டாட்டியை இந்த வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வர்றதுக்காக இப்படி எல்லாம் பொய் சொன்னியா?
ஆஹா, அம்மா கிட்ட வசமா மாட்டிக்கிட்டோமா.
இல்லை அப்ப ஆத்தா ஆத்தான்னு ரெண்டு நாளா என் மேல உருகுனியே, அதையெல்லாம் பொய்யாடா? உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை உண்டாக்கி கொடுக்கலாம்னு நினைச்சேனடா, இப்படி என் கனவுல மண்ணள்ளி போட்டுட்டியே. ஏன்டா பாவி இப்படி பண்ண? உன்னை நம்பி இப்ப நாங்க வாரோம்னு வாக்கு கொடுத்துட்டோமே, இப்படி எங்களை அசிங்கப்படுத்துறியே. இந்த சும்மா கதையை நிறுத்து. உனக்கு உன் பிரச்சனை, இவனை நம்பி தானே ஒரு பவுன் நெக்லஸ் எடுத்து கொடுத்தேன். இல்லை என் ஒரு பவுன் நெக்லஸ் திருப்பி தாரியா என்ன?
அம்மா ஒரு பக்கம், அக்கா ஒரு பக்கம், இப்போ ரெண்டுத்துக்கும் இடையில மாட்டிக்கிட்டு ஆடு தலையாட்டுற மாதிரி ஆட்டுறமே.
கலை, அப்ப நீ மாறிட்டல்ல மொத்தமா? என்னை வேணாம்னு சொல்லிட்டல்ல? போ கலை போ. உனக்கு என்ன, இன்னொருத்திய கல்யாணம் தானே பண்ணிக்கணும், சந்தோஷமா பண்ணிக்கோ. யார் வந்து இந்த வீட்டுல குடும்பம் நடத்துறா நானும் பாக்குறேன். ஏய் பாருடி. ஏய் தம்பியா பாட போலாம். இவ கிடக்குறா, இவள என்னடா பண்ண முடியும் உன்னை? இவ கண்ணு முன்னாடி இன்னொருத்திய கட்டிக்கிட்டு வந்து குடும்பம் நடத்துற. அடுத்த வப்போம். செய்யுங்க, செஞ்சு பாருங்க, அப்புறம் தெரியும் நான் யாருன்னு உங்களுக்கு. ஏய் எழுந்துரு, உங்க அம்மா கூட போ. உங்க அம்மா எந்த ரதியை தான் கொண்டு வருது மருமகன்னு நானும் பாக்குறேன். அப்படி இந்த வீட்டுக்கு மருமகன்னு எவ தான் வரான்னு நானும் பாக்குறேன்டா.
கனி என்னடி நீ எப்படி பேசுற?
என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் போ. உன்னை நான் எதுக்கும் தடுக்க மாட்டேன். உங்க அம்மா இஷ்டப்படி இன்னொரு கல்யாணத்தை பண்ணு. அப்போ அந்த மருமக வந்து உங்க அம்மா கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு நானும் கத்துக்கிறேன். அப்புறம் என்னடா, உன் பொண்டாட்டியே தான் உனக்கு சம்மதம் கொடுத்துட்டல, வாடா.
இன்னொரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இவளை அப்படியே ஓட ஓட உதச்சி துரத்தலாம் வாடா.
போங்கடி போங்க. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து ஆத்தாளி மகளை என்ன பண்றேன்னு பாருங்க. நான் இருக்கும்போதே என் புருஷனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்கல்ல? இருக்கட்டும் இருக்கட்டும், அடுத்து பாப்பீங்க என்ன நடக்குதுன்னு. வைக்கிறேன்டி உங்களுக்கு ஆப்பு.
டேய் வாடா தம்பி போலாம். இந்த வரடியே, இந்த வீட்ல நீ வேணா ஒரு ஒண்டி கடையா ஒண்டிக்கிட்டு கடை, அதுக்கு எங்களுக்கு முழு சம்மந்தம். வேலைக்காரி மாதிரி வேணா ஒரு இடத்துல மூலையில முடக்கிக்கோ. நாங்க கிளம்புறோம். நாங்க போயிட்டு வரதுக்குள்ள சாப்பாடு எல்லாத்தையும் செஞ்சு வையே. நாங்க வந்து பிறகு என்னென்ன விஷயத்தை சொல்றோம், சரியா? இப்ப மௌனுக்கு பார்க்க போற பொண்ணு உன்னை மாதிரி ஒண்ணும் பிச்சைக்காரி கிடையாது, நல்ல பணக்கார பொண்ணு.
கனி இப்ப கொஞ்சம் படிஞ்சு போ, அப்புறம் உன் வேலையை காட்டு. எத்த சரிங்கத்த, உங்க விருப்பப்படியே உங்க வேலைக்காரி மாதிரி நான் இருக்கத்த. எனக்கான இந்த வீட்டில் ஒரு இடம் கிடைச்சா மட்டும் போதும். என் புருஷன் காலடியிலே கிடப்பேன். என் அப்பா அம்மாவும் என்னை சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அத்தை. நீங்க தான் இனி எனக்கு தெய்வம். நான் உங்களை நம்பி தான் இருக்கேன்.
ஆ, நம்ம பொண்டாட்டியா இது? இப்படி பேசுற ஆள் இல்லையா அவ?
அந்த பயம் இருக்கணும். முன்னாடியே இப்படி இருந்தா இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்க தேவையில்ல. நம்ம பெரிய இவளாட்ட கதையெல்லாம் பேசிக்கிட்டு வீரப்பா சண்டை போட்டுக்கிட்டு நிப்ப. போ போ போ, வேலையை பாரு வேலையை பாரு. இனி உனக்கு இடமே மாட்டுக்கொட்டாதே. நாங்க வாரோம். ஏலே வாடா, ஏற்கனவே ராவுகாலம் ஆரம்பிச்சிருச்சு. கனி, என் துணி ஒரு 4-5 புடவை கிடக்கு, அதை சேர்த்து துவைச்சு போட்டுடு. அப்புறம் மத்தியானத்துக்கு சூடா மீன் குழம்பு வச்சிரு. அப்புறம் ராத்திரிக்கு ஏதாவது ருசியா சிக்கன் எடுத்து செஞ்சிரு. ஆமா ஆமா, வீடெல்லாம் சுத்தம் பண்ணிடு, மாட்டுக்கு தண்ணியெல்லாம் வச்சிரு, சாணியெல்லாம் அள்ளி போடு. இந்த வரடி, வேலைக்காரிக்கு உண்டான எல்லா வேலையும் செய்யணும். ஆனா ஒண்ணு, என் பிள்ளையோட துணி, என் பிள்ளை ரூமுக்கு போறது அந்த உரிமை வேணா வச்சுக்க கூடாது.
போங்கடி போங்க, நீங்க போயிட்டு வாங்க, போறவு தெரியும் நான் என்னென்ன செய்கிறேன்னு. ஒவ்வொருத்த எலும்பா உடைக்கல என் பேரு கனி கிடையாதுடி.